ஹே காய்ஸ், நேற்று வந்து எங்கள் காலேஜில் வந்து காலேஜ் டே வந்து செலிப்ரேட் பண்ணோம்.
சைலேஷ் எல்
ஸோ வந்து நான் வந்து கிட்ஸை கூப்பிட்டு போயிருந்தேன். ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால கிட்ஸை வந்து கூப்பிட்டு போயிருந்தேன்.
சாஷிகா சாஷிகா ஏய்
ஸோ சைலேஷும் சாஸ்ரிகாவும் வந்திருந்தாங்க. சாஸ்ரிகா பாருங்கள், நல்லா ஜூஸ் குடிச்சிட்டு என்கிட்ட தான் உட்காரணுன்ட்டு கோவத்தில் இருந்தா.
பா
அப்புறம் வா வான்னு கூப்பிடுறேன், வரவே இல்லை.
கோவத்துல இருக்கா அவ மடியில வந்து உட்கார்ந்தா. அங்க உட்காருன்னு சொன்னேன், அதுக்கு போன்
அவளை வந்து நான் வந்து தூக்கிட்டா வந்து அடுத்தது வந்து அவளை கீழே இறக்கவே முடியாது.
அங்க பாரு, அந்த ஆன்ட்டி கூப்பிடுறாங்க.
ஸோ வந்து அவளை சேர்லேயே இருக்க சொன்னேன். அதுக்கு அவளுக்கு கோவம் வந்துட்டு,
சரி அக்கா அக்கா போதுமா? பாப்பா பாரு.
அதனால் மேடம் வந்து ரொம்ப கோவத்தில் இருந்தாங்க. அப்புறம் வருவேன் வருவேன்ட்டு அடம் பிடிச்சிட்டு நல்லா அங்கே வந்து ஒரு ஒன் ஹவராவது நல்லா தூங்கிட்டா. ஸோ அப்போது ஸ்பீச் தான் கொடுத்துட்ருந்தாங்க.
நல்லா
அதனால வந்து சரி ஓகே தூங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு விட்டாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து டீ ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. ஸோ சாப்பிட போயிருந்தோம். ஸோ சாஷிகா வந்து சாப்பிட்டுட்ருக்கா.
ஏன் பாப்பா
சைலேஷ் சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருந்தான்.
அவங்கெல்லாம் வந்து கவனிப்பாங்க, யாரும் வந்து சேட்டை பண்ணாம இருக்கிறது போலீஸ் மாதிரி தான் கவனிப்பாங்க.
பக்கத்தில் அதிகமான டாக்ஸ் இருக்குது. ஸோ வந்து என்னடா வாய்ஸு டாக் டாக்ஸ் வந்து சத்தம் கேட்குதுன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
தெரியல, நான் எடுக்கிறேன், நீங்க பாருங்க வீடியோ.
நல்ல லைட்டிங்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க காலேஜில். சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நைட்டுக்கு வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேர்த்தையும் எங்கெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுக்க முடியுமோ அங்கெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்தாச்சு. செம்மையாக இருக்குல்ல. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்களா, ஸோ வந்து அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அழகாக வந்து கோலம் போட்டு அழகாக லைட்டிங்ஸ் கொடுத்து செம்மையாக டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சைலேஷையும் சாஷிகாவையும் பார்த்து ரொம்ப கொஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக இருந்தாங்க. ஸோ அதில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் ஜூஸு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தா உடனே ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப குஷி ஆகிட்டு, அதுவும் நைட் நேரம் ஜூஸ் குடிக்கிறதுக்கு கேட்கவா செய்யணும். செம்மையாக அவங்க என்ஜாய் பண்ணாங்க கிட்ஸு. அப்புறம் டான்ஸ் அந்த ப்ரோக்ராம்லாம் நடந்தது. அப்புறம் கிட்ஸை வச்சு ஃபோட்டோஸ் எடுத்தோம்.
அப்புறம் ஷாஷிகா வந்து நல்லா ஜாலியாக பார்த்துட்டு இருந்தா. தென் வந்து அங்கே வந்து சாங்கோட சத்தம் கேட்க கேட்க இவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே. ஸோ வந்து கிட்ஸும் வந்து செமையாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் செமையாக டான்ஸ் பண்ணாங்க. ஷாஷிகா ஆடிட்டுருக்கா. என்னடா வாய்ஸ் கொடூரமாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ வந்து படுத்துக்கிட்டே வந்து நாங்கள் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். Because இது வந்து நைட் டைம், அதனால் வந்து வீடியோ அப்லோட் பண்ண மறந்துட்டேன். ஸோ இப்போ தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சரியா? பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ வந்து ப்ரோக்ராம் ஃபுல்லாக முடிஞ்சு இப்போ எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதான் சாக்குன்னு சைலேஷ் வந்து பாப்பா வந்து தேடிட்டுருக்கான். ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க அந்த கூட்டத்தில். ஸோ எல்லோரும் கிளம்பிட்டாங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைட்டாக ஒரு குட்டி டான்ஸ் போட்டு அப்புறம் எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் வந்து நல்லா ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டுருந்தோம். இன்னும் கொஞ்ச நேரம் ப்ரோக்ராம் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். பட் அப்போவே வந்து டைம் வந்து எயிட் எயிட் ஃபிஃப்டீன் இருக்கும். So thank you.